அந்த வார்த்தை நம்மோடு பேசும். கர்த்தர் நம்மோடு பேசுவதை தெளிவாய் உணர முடியும். வேதாகமத்தின் மூலம் பேசுவார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஊழியக்காரர்கள் மூலம் பேசுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயற்கையின் மூலம் கர்த்தர் நம்மோடு பேசுவார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். 2 பேர் 3 பேர் பேசி கொண்டிருக்கும் போது தேவ பிள்ளைகளாய் இருந்தால், அவர்கள் 3 பேரும் தேவ பிள்ளைகளாய் இருந்தால், அவர்கள் பேசுகிற அந்த வார்த்தைகள் தேவனுடைய சத்தமாய் சில வேளைகளிலே தொனிக்கும். இதெல்லாம் ஆவிக்குரிய அனுபவங்கள். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இயற்கையாய் தேவன் படைத்தது நம்மோடு பேசுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலம் கர்த்தர் நம்மோடு பேசுவார், கற்றுத் தருவார். அடுத்து நம்முடைய உள்ளத்தில் ஆவியானவருடைய குரல் கேட்கும், செவியில ஆவியானவருடைய குரல் கேட்கும். இப்படி பல விதங்களிலே நம்முடைய தேவனுடைய மகத்துவமான மேன்மையை சொல்லி விவரிக்க வார்த்தைகள் இல்லை.